சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத சொல்லுங்க.
இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் அந்த ஐட்டம் கிட்ட போயிட்டேன்.
ம். <laughs>
கால்கள் அவங்க கிட்ட போயிட்டேன்.
ஓகே,
இப்போது எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
சரிங்க.
அதே என் ஒய்ஃப் கூட ஈடுபடும் போது எனக்கு அவங்க ஞாபகமாகவே வருது.
ஓ my God, okay. எத்தனை மாசம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இல்ல எத்தனை நாள் ஆச்சு?
கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது.
கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது. ஓகே, இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணீங்களா?
ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி போயிட்டேன்.
ஓகே, இப்போ வந்து சொல்லுங்க, உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் இருந்தாலும் மனசில் ஏதோ ஒரு மாதிரி அவங்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரியே தோணுது.
நீங்க நீங்க நினைக்கிற ஒரு விஷயம் ரொம்ப கரெக்டு. ஆனா வந்து கொஞ்சம் மாத்திக்கோங்க உங்களை. மறுபடியும் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேடி போகாதீங்க. உங்களை வந்து உங்க வீட்லயும் தப்பா நினைச்சுப்பாங்க. நீங்க செய்யறதும் தவறான ஒரு விஷயம்தாங்கிறது உங்களுக்கே புரியுது. சோ வைஃபை வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லவ்வாங்கியே பாருங்க, எல்லாம் சரியா போயிடும்.
ஆமாம் மேடம்.
ஓகேவா?
இல்லை மேடம், நான் எவ்வளோ தான் வந்து கண்ட்ரோல் பண்ணாலும் முடியல. எனக்கு அவங்க ஞாபகமாகவே இருக்குது.
ம்,
என்னால் இவங்ககிட்டயும் சரியாக அதுக்காக மிங்கிள் ஆக முடியல.
ஓகே, சரி. அதுக்குண்டான தீர்வு என்னங்கிறது டாக்டர் கிட்ட கேட்கலாம்.
அதுதான்.
டாக்டர் சொல்லுங்க.
பொதுவாக சில ஆண்கள் மேரேஜுக்கு முன்னாடி சில தவறுகள் பண்ணிடுறது நிறையா சகஜமாக இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
தவறு, ஆனால் தவறு நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
ஒன்று, இதில் இந்த விஷயத்தை மேரேஜுக்கு பிறகு மனைவிட்ட தெரியப்படுத்தக்கூடாது.
ம்
அது முதல் தப்பு.
ம் ஓகே.
நான் உண்மையாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அதை சொல்லிடுறது முதல்ல தப்பு.
ம் ஓகே ஓகே.
அதே மாதிரி பெண்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு யாரையாவது லவ் பண்ணியிருப்பாங்க, தவறான எதுவும் நடந்திருக்காது.
ம் ம்
அதை அவங்க சொன்னாலே, கணவன்கிட்ட சொன்னாலே அவங்களால தாங்க முடியாது.
தாங்க முடியாது.
அதனால முதல்ல தப்பு. அவங்களே கேட்டால் கூட ப்ராமிஸ் பண்ணி கூட நான் எந்த பெண்ணுட்டையும் நான் இதுவரை தப்பு பண்ணலன்ற மாதிரி சொல்லணும்.
ஆனா வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உண்மையா இருக்கிறது, உண்மையா சொல்றதுங்கிறது தவறு இல்லையா டாக்டர்?
இல்லை இந்த இல்லை இந்த விஷயத்துல நிம்மதி போயிடும்.
ஓகே.
பெண்கள் வந்து எப்போதுமே ஆண்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ஓகே, இந்த விஷயத்துல. ம்
ஆமாம், பெண்கள் வந்து கணவர் வந்து நம்மளை முழுக்க முழுக்க நேசிக்கணும், நம்மளை தவிர வேற யாரையும் இது பண்ணக்கூடாது.
ம் இப்ப நிறைய பெண்களோ இல்ல வந்து ஆண்களோ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தாலும் ஓகே, நான் எப்படி இருந்தாலும் okay, whatever it maybe, and இப்போ வந்து ஓகே, நல்லா வந்து ரிலேஷன்ஷிப் நல்லா மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு, அதுதான் பார்க்கணும்னு சொல்லி.
இல்லை மன இல்லை இல்லை மனதளவில் அவங்களுக்கு பாதிப்பு தாக்கும், மனசில் வெளியே சொ இதுக்கு தீர்வு என்னென்னா கண்டிப்பாக இவர் மைண்டை மாற்றிக்கணும்.
ஓகே, சரி. இப்போ அவருக்கு உண்டான தீர்வு என்ன சொல்ல போறீங்க? ம்
அவங்க இப்போ ஓல்டு நினைப்புலேயே இருக்குங்கிறது மகா தப்பு.
ம்
நம்ம மனைவி மேரேஜ் ஆகிடுச்சுன்னா மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது.
ம்
இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளை தவறான பாதைக்கு இழுத்துட்டு போயிடுச்சு, ஓகே.
ம் ஓகே.
இனிமேல் பட்டு நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணணும்.
ம் ஓகே, ஓகேங்க.
ஸ்டாப்.
இது எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணிக்கணுங்கிறது தான் டாக்டர் சொல்லக்கூடிய விஷயம்.
இதான்.
And at the same time வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்க மனைவி முகத்தையோ இல்ல வந்து மனைவி அடிக்கடிக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அண்ட் அடுத்த நேயர் யாருன்னு